Left side OMR, right side ECR.
நடுவுல உங்க step stone secret plots.
Beach Resort plots just 24 lakhs onwards. Call 96268 99268.
மாதம் ஆரம்பத்திலே வந்து ஏகாதசி விரதம், விஷ்ணு புண்ணியபதி விரதம் வர்றதுனால அன்னைக்கு பெருமாள் வழிபாடோடு அந்த மாதத்தை தொடங்குவது மிகவும் சிறப்பானது.
ஓகே.
இது முதல்.
ஓ!
இப்போ ரெண்டாவது என்ன கேட்டிங்களா, ஏதிபாதம் அன்னைக்கு நீங்கள் ஒன்று பண்ணினீங்கன்னா அது 100ஆக பெறும். நம்ம இதில் நார்த்துலலாம் கொண்டாடுறாங்கல்ல, நம்ம கும்பமேளா கொண்டாடுறாங்கல்ல, அதேமாதிரி தமிழ்நாட்டில் உள்ள கும்பமேளா எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாமகம் தான்.
ம். ஆமா. ம். மகா மாஸ். ஆ.
கும்பகோணத்தில் கொண்டாடுறாங்க என்னென்னா, ஏன் மாசி மகத்துக்கு சிறப்புன்னு, மகாமகத்துக்கு ஏன் சிறப்புன்னு என்னென்னா, இந்தியாவில் இருக்கிற 9 புண்ணிய நதிகள் இருக்குது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, கிருஷ்ணா, சரயுன்னு ஒரு 9 நதிகள் இருக்குதுல்ல.
ஆமா. சரஸ்வதி. ஆமா.
இந்த 9 நதிகளும் எல்லாரும் குளிச்சு குளிச்சு அந்த நதியை என்ன ஆக்கிடுறோம், அந்த நதியை பாவமாக்கிடுறோம். ஸோ அந்த நதிகள் எல்லாமே என்னென்னா மகாமக குளத்தில் வந்து குளிக்கும் அப்படின்னு.
ஓ!
உலகம் அழியிற ஒரு பிரளய காலத்தில் என்ன பண்ணுறாரு சிவன், பிரம்மாட்ட சொல்லி எல்லா உயிர் சத்துக்களையும் ஒரு கலசத்தில் வச்சு அனுப்பிச்சி விட்டுரு அப்படிங்கிறார்.
ம். ம்.
கலசம்னா கும்பம், கும்பகோணம்.
கும்பம்.
அந்த கும்பம் வந்து சாஞ்சு தான் நிற்கும்.
ம்.
இன்றைக்கி அந்த கும்பகோணம் கோயிலில் போய் கும்பேஸ்வரரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிங்கம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
அந்த காரண காரியத்துக்கு ஏற்ற மாதிரியே அங்கே சிலைகள் செஞ்சதும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் தலை சாஞ்ச மாதிரி, லிங்கத்தோட இது பானம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ அங்கே தான் வந்து கும்பகோணத்துக்கு சிறப்பு வந்து இந்த கும்பம்.
ம். ம்.
அப்போ அதனால தான் அந்த குளத்தில் என்ன பண்ணாங்க, மகாமக குளம்னே அது ஒரு குளத்தையும் வச்சுட்டாங்க. இப்போ பார்வதி சிவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லணும்னு இவரும் விருப்பப்பட்டு கல்யாணம்லாம் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் சிவனோட ஆக்டிவிட்டீஸ் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா இவர் ராஜா இல்லை, அதனால் இவருக்கு அந்த ஈகோ பிரச்சனை.
ம். ஆ, ஆ.
ஏன்னா சிவன் ஒரு ட்ரெஸ்ஸும் பெருசாக போட மாட்டார், மேக்கப்பு மாப்பிள்ளைக்கு உண்டான மேக்கப்பு ஷூட்டில் இருக்க மாட்டார்.
அப்படி இல்ல. இருக்காது. ஆமா.
உடம்புல சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிட்டு நெத்தியில் பட்டையை போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸும் அரைகுறையாக உடுத்திக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாருங்கனால அந்த ஈகோ கிளாஷ் வந்தோடனே மருமகனை மதிக்க மாட்டார்.
ஓகே. ம்.
நடத்த விடாமல் பண்ணணும்னு என்ன பண்ணுவோம், தாட்சாயினி அந்த யாகத்திலே விழுந்துருவாப்புல.
ம். ஓ!
யாக தீக்குள்ளே விழுந்து கருகிருவாப்புல. அப்போ யாகம் நின்றும்.
ம். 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 ம்.
மனைவி இல்லைன்னு உடனே சிவனுக்கு செம கோபம் வந்துடும்.
ம்.
அப்போ அவர் ஒரு பேய் ஆட்டம் ஆடுவார். இந்த ஆட்டம் வேற, இது சந்தோஷமாடுறாங்க.
இது ஒரு சந்தோஷமான ஆட்டம் இது வேறு.
அவர் கோபமாக ஆடுறார், கோபமாக ஆடுறார்.
தூக்கத்துல கோபம் எல்லாம் சேர்ந்து. ஆ.
ஆடி யாகத்தில் இருக்கிற கருகனை தாட்சாயணி உடம்பை கையில் எடுத்துட்டு ஆடுதார்.
தாட்சாயணிய வந்து ஓகே. ஆ.
அப்போ அந்த உடம்பு கையில் எடுக்கும்போது விஷ்ணு பார்த்துட்டு இவர் இப்படியே கோபத்தில் ஆடினாருன்னா பூமி தாங்காது அப்படின்ட்டு அவர் கையில் வச்சிருக்க சுதர்சன சக்கரத்தை விட்டு அந்த பார்வதி தாட்சாயணி உடம்பை வந்து ஒரு 51 துண்டாக கட் பண்ணிடுவார்.
ம். ஓ!
அது 51 துண்டுகளும் இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு இடத்துல போய் விழுந்தது தான் 51 சக்தி பீடங்களாக மாறுச்சு.
ஆ. ஓ.
அவருக்கு குழந்தைகள் கிடையாது.
ஓகே.
ஸோ அவர் வருத்தப்பட்டு சிவன்கிட்ட முறையிடுவார். அப்போ ஒரு சாது வேடத்தில் சிவன் வந்து என்ன சொல்லுவார், நீ கவலைப்படாத, நீ இறந்தா உனக்கு நான் வந்து கொல்லி வைக்கணும், திதி தர்ப்பணங்கள் நான் கொடுக்க போ அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
அதுமாதிரி இந்த ராஜா இறந்ததுக்கப்புறம் சிவன் வந்து ஒரு அரசனுக்காக சாதாரண ஒரு மனிதர், சாதாரண அரசன்கிறது வேற, சாதாரண ஒரு மனிதருக்காக இறைவன் இறங்கி வந்து திதி கொடுத்தது மாசி மகத்தில்.
மனிதனுக்கு. ம். ஓகே.
மாசி அதாவது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பித்திரு சாபம் வாங்கியிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, நல்ல பவர், கையில் ஆட்சி அதிகாரம் சம்பாத்தியம் பணம்லாம் இருக்கும்.
ம். ம்.
இல்வாழ்க்கைங்கிறதுல பெரிய ஒரு டேமேஜை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பித்திருக்களோட சாபம் இருக்கனால அவங்களால அதை ஃபுல்ஃபில் பண்ண ரஜ்ஜு பொருத்த முக்கியங்கிறனால பெண்கள்னால் கல்யாணம்னா தாலி பாக்கியம் கண்டிப்பாக நிலைச்சிருக்கணும்.
ஓகே. ம். ம்.
அந்த காரடையான் நோம்புங்களை என்னென்னா அன்னைக்கு கயிறை மாற்றுவாங்க.
ஓ! ஓகே.
தாலி கயிறை திருப்பி வேற கயிறு, புது கயிறு எடுத்து மாற்றி பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அப்போ கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கணும்.
ம். Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில பிரசன்ன ஜோதிடர் சோமசுந்தரம் ஐயா இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா. Fine Time Chakra நேயர்களுக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். அப்புறம் நம்ம பிள்ளையார் பாட்டையும் பாடிட்டு அப்படி போயிடலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரான் நோக்குண்டாம் மேனி நொடங்காத பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் சான் தான் வாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
Okay sir. நம்ம மாசி மாதத்துல வந்து என்னென்ன மாதிரியான சிறப்பு நாட்கள் வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல sivarathiri பத்தி நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம் சார். அது போக நிறைய இது வருது சார். 3ஆம் தேதியே இன்னொன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கே ஒரு 2-3 தெரிஞ்சிச்சு. என்ன மாதிரியான சிறப்பு நாட்கள்லாம் வருது, சிறப்பு வழிபாடெல்லாம் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பத்தி தான் பேச போறோம்.
ரைட்டு.
ஸோ 3ஆம் தேதியே வந்து பாத்தீங்கன்னா வேதிபாத சிரத்தம் அது வருதுன்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு சார். அதை பத்தி சொல்ல முடியுமா?
அதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இன்னொன்று வருது. அதாவது மாசின்னா என்ன அர்த்தம், மான்னா என்ன அர்த்தம்?
ஓ, மாடு சார். மாடா பெருசா ஆ ஓகே.
மான்னா பெருசு, மான்னா பெருசு, ஆசி. அப்போ பெரிய ஆசிகள் கிடைக்கக்கூடிய மாதம் மாசி மாதம்.
ஓ ஓகே.
மாசின்னா பெரிய ஆசிகள் கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ பெரிய ஆசிகள் யார்கிட்ட இருந்து வரணும்? நமக்கு ஆண்டவன்ட்டு கிடைக்கணும், இல்லை நம்மளோட பித்ருக்கள்கிட்ட இருந்து கிடைக்கணும்.
ஆமா.
ஸோ அதில் வந்து மாசி மாதத்துக்கு உண்டான முதல் ஆரம்பமே அதான். ஏன்னா அந்த மாசி மாதம் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதியில் பிறக்குது.
ம். ஓ.
அதுவும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லி அன்னைக்கு வந்துடுது.
ம். ம்.
அப்போ மாதம் ஆரம்பத்திலே வந்து ஏகாதசி விரதம் விஷ்ணு புண்ணியபதி விரதம் வர்றதுனால அன்னைக்கு பெருமாள் வழிபாடோடு அந்த மாதத்தை தொடங்குவது மிகவும் சிறப்பானது.
ஓகே.
இது முதல்.
ஓ.
இப்போ ரெண்டாவது என்ன கேட்டிங்களா?
ரெண்டாவது வந்து 3ஆம் தேதி போட்டிருந்துச்சு சார், வேதிபாத சிராத்தம் அப்படின்னு சொல்லிட்டு.
வியதிபாத சிரார்த்தம். அதாவது வியதிபாதம்ங்கிறது என்னென்னா, ஒரு பஞ்சாங்கத்தில் உள்ள நாம யோகத்தில் ஒரு யோகம் வியதிபாதம் அப்படின்னு.
ம்.
மொத்தம் 27 நாம யோகம் வரும்.
ஓகே.
அதில் ஒரு நாம யோகத்துக்கு பேர் வியதிபாதம்.
ம்.
அந்த வியதிபாதம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியதிபாதம் சிரார்த்தம்னு கொடுத்துருப்பாங்க, நல்லா பார்த்துருந்தீங்கன்னா.
ஆமா.
அது 2 நாள் வருது மாசி மாதத்தில்.
ம்.
அது பெரிய சிறப்பு.
ஓகே. ஓ.
ஒரு நாள் இல்லாமல் 2 நாள் வருது. அப்போ என்னென்னா பித்ருக்கள் முன்னோர்களை வழிபாடுறதுக்கு சிறப்பான விஷயம்.
ஆ.
அப்போ திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறதுக்கு நல்ல விஷயம், முன்னோர்களுக்காக கொடுக்கறது.
ஓகே. ஆ. முன்னோர்களுக்கு அப்படின்னு. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வியதிபாதம் அப்படிங்கிறதுக்குடைய நட்சத்திரம் என்னென்னா சதய நட்சத்திரம்.
ம். ம்.
சதய நட்சத்திரம் தான் அதுக்குண்டான நாமயோகம் தான் வியதிபாதம்னு வரும்.
ம்.
அப்போ சதய நட்சத்திரம்னா சதம் அப்படின்னால என்ன?
சதம்.
சதம்னா 100.
ஓகே.
ஓகே, சதம்னா சதம் அடிச்சிட்டாருன்னு சொல்கிறோம்ல, சதம்னா 100.
சதம் அடிச்சுட்டாங்க.
அப்போ சதயம்னாலே 100.
100. ஓகே.
அதுக்கு கொடுக்குற சிம்பிள்லாம் பார்த்தீங்கன்னா பூங்கொத்து மாதிரி சிம்பிள் கொடுப்பாங்க. அப்போ ஒரு கொத்துல நிறைய இருக்குது மாதிரின்னு.
ம், ம். நிறைய இருக்கு அப்படின்ட்டு.
அப்போ வேதிபாதம் அன்னைக்கு நீங்கள் ஒன்று பண்ணுனீங்கன்னா அது 100ஆக பெருகும்.
ஓ! இப்ப யாருக்காச்சும் உதவி செய்யறோம் அப்படின்னு.
அப்போ உதவி செய்கிறதுங்க. அப்போ இது வந்து நல்ல குளிரான சீசன் மாசி மாதம்.
ஆ. ஆமா. ம்.
அப்போ கஷ்டப்பட்டவங்க ஒரு நோயாளிகளுக்கு இது வாங்கி கொடுக்கலாம். இது ஒரு போர்வைகள், துணிமணி ஏதாவது தானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணோம்னா ஒரு போர்வை ஒன்று பண்ணிங்கன்னா நம்ம இவர் சொல்கிற மாதிரி ஒன்றுன்னா 100ங்கிற மாதிரி 100 முறை சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு போர்வை கொடுத்தீங்கன்னா 100 போர்வை செஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு ஆளுக்கு அந்த அளவுக்கு பலன்கள் கிடைக்கும்.
ம். ஓகே. <laughs> ஒரு முறை சொன்னா 100 முறை சொன்ன மாதிரி ரஜினி மாதிரி. ஓகே. அதுக்கான பலன்கள் வரும். ஆ, ஆ.
அப்போ பித்திருக்களுக்கு நீங்கள் வந்து அன்னைக்குன்னு ஒரு விஷயம் பண்ணும்போது 100 மடங்காக உங்களுக்கு அது உங்கள் அது மாதிரி அது 100 மடங்காக உங்கள் புண்ணியம் சேரும்போது உங்கள் பாவ கணக்கு 100 மடங்கு குறையும்.
ம். ஓ! குறையும் அப்படின்றது.
அப்போ புண்ணியம் அதிகமாக போகும்போது தராசில் தட்டு இறங்கிடும்.
ஓகே. ஆமா.
ஸோ மாசி மாதத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் அப்படின்னா சூரியன் வந்து கும்பராசிக்குள்ளே வர்றது.
ம்.
அப்போ கும்பராசியே என்னென்னா சனியோட மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவோம் ஜோதிடத்தில்.
ஓகே. ஆ.
மூல திரிகோண வீடுனா சனிக்கு 2 வீடு, மகரம் கும்பம் 2 வீடு.
ம்.
மூல திரிகோண வீடுன்னா அது பலம் அதிகமான வீடு. 2 வீட்டில் எந்த வீடு பலம்னு கேட்டால் கும்பம் தான் பலமான வீடு.
ஓகே. கும்பம் தானா? ஓ!
அப்போ அதுக்குள்ளே சூரியன் வர்றாரு. சூரியன் ஆத்மக்காரர், அவர் உள்ளே வர்றது கர்மக்காரகன் வீட்டுக்கு வர்றாரு.
ம். ம். ம்.
அப்போ காலபுருஷன் சொல்லி நம்ம ஜோதிடத்தில் மேஷத்துலேருந்து எடுக்கும்போது காலபுருஷன் சொல்லி சொல்லுவோம். அப்போ 5ஆம் வீட்டுக்குரிய சூரியன் கர்மக்காரனாகிய சனி வீட்டு கும்பராசிக்கு உள்ளே வர்றாரு.
ஓகே.
அப்போ நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே நடக்கும் மாசி மாதத்தில்.
ம். ஓ! Super sir.
ஏன்னா கிளியராக அந்த தொழில்கள் விஷயங்கள் எல்லாமே நல்ல வாய்ப்புகள்லாம் நிறைய நல்லபடியாகவே நடக்கக்கூடிய மாதம் மாசியோட ஒரு சிறப்பான விஷயம்.
ம். ஓ! ம், ம், ம்.
வேதி பாதத்துக்கு
அது அமையும் அப்படின்றது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, 18ஆம் தேதி மாசி 18ல வந்து பார்த்தீங்கன்னா, மாசி மகம் அது வருது.
மாசி மகம் வந்துடும்,
அது நிறைய பேருக்கு தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும், சிறப்பாக கொண்டாடுறாங்கல்ல.
நிறைய ஊர்கள்ல வந்து அதை சிறப்பிப்பாங்க. ஆ.
இதில் மாசி மகத்தில் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மகாமகம்னு சொல்லி ஒன்று கொண்டாடுவாங்க.
ஓ! அது என்ன சார் அது மகம்?
மகாமகம்னா மாசி மதம்ங்கிறது வருஷந்தோறும் வரும்.
ஆமா.
மகாமகம்ங்கிறது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்.
ஓ! ஓகே.
நம்ம இதில் நார்த்துலலாம் கொண்டாடுறாங்கல்ல, நம்ம கும்பமேளா கொண்டாடுறாங்கல்ல, அதேமாதிரி தமிழ்நாட்டில் உள்ள கும்பமேளா எதுன்னு பார்த்தீங்கன்னா மகாமகம் தான்.
ம். ஆமா. ம். மகா மாஸ்.
ஏன்னா குரு வந்து ஒரு சுற்றி சுற்றி வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும்.
ம். ஓ!
அப்போ சிம்ம ராசிக்கு குரு எப்போ உள்ளே வராரோ அப்போ மக நட்சத்திரம் இருக்கிறது சிம்ம ராசியில்.
ஆ. ஆ.
ஓகேங்களா? சிம்ம ராசியில் மகம் இருக்கார், மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்குது.
ஓகே.
குரு அப்படி சுற்றி வரும்போது ஒரு சிம்மராசிக்கு திருப்பி வர்றதுக்கு 12 வருஷம் ஆகும்.
ம், ம்.
அப்போ அங்கே சந்திரன் வந்து மகம் ஸ்டாரில் வரும்போது அன்றைக்கி சந்திரன் அங்கே இருப்பார். குருவும் அங்கே வரும்போது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும்போது குருவும் சந்திரனும் சேரும்போது மாசி மாதத்தில் சூரியன் அதுக்கு நேர் 7ஆம் வீட்டில் இருப்பார்.
ஓகே.
கும்பத்தில், சிம்மத்துக்கு நேர் 7ஆம் வீடு கும்பம்.
ஆ. கும்பம். ம்.
அப்போ அங்கே வரும்போது பௌர்ணமி, முழு பௌர்ணமி சேரும்போது மக நட்சத்திரத்தில் தான் முழு பௌர்ணமி ஆகும்.
ம். ஓகே.
சூரியன் இங்கே வரும்போது அப்போ சூரியன் நேர் 7க்கு 7 இருக்கும்போது குரு சந்திரன் சேர்ந்து சூரியனோட பார்வையில் நேராக ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது அது 12 வருஷத்துக்கு ஒரு முறை கொண்டாடுறதுனால மாசி மகாமகம்னு அதை சிறப்பாக கொண்டாடுவாங்க. கும்பகோணத்தில் தான் கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? கும்பகோணத்தில் கொண்டாட என்னென்னா, ஏன் மாசி மகத்துக்கு சிறப்புன்னு, மகாமகத்துக்கு ஏன் சிறப்புன்னு என்னென்னா, இந்தியாவில் இருக்கிற 9 புண்ணிய நதிகள் இருக்குது. கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, கிருஷ்ணா, சரயுன்னு ஒரு 9 நதிகள் இருக்குதுல்ல. இந்த 9 நதிகளும் எல்லாரும் குளிச்சு குளிச்சு அந்த நதியை என்ன ஆக்கிடுறோம்? அந்த நதியை பாவமாக்கிடுறோம். நம்ம அழுக்குகளை அது ஏற்றுக்கிட்டு நதிகளை வந்து நம்ம கழிச்சு நதியை பாவமாக்கிடுறோம்.
நம்ம பாவத்தை கழிக்கிறோன்ற பேர்ல அதை வந்து நம்ம
ஸோ அந்த நதிகள் எல்லாமே என்னென்னா மகாமக குளத்தில் வந்து குளிக்கும் அப்படின்னு.
ஓ.
அந்த மகாமக மத்தில் வந்து நதி அங்கே தான் வந்து குளித்து தன்னோட பாவங்களை அதுக்கு நீக்கிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அன்னைக்கு அங்கே போய் மகாமக குளத்தில் குளிக்கிறது சிறப்புங்கிறது தான் மகாமகத்தோட சிறப்பு. இது 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். இப்போ வர்றது என்னென்னா, இப்போ கடகத்தில் தான், இது மிதுனத்தில் தான் குரு இருக்கிறாரு. கடகராசிக்கு அடுத்தாலும் வருவார் ஏப்ரல் மேலே. அதனால் இப்போ இருக்கிறது வந்து மிதுனத்தில் தான் குரு இருக்காரு. இது வருடந்தோறும் வரக்கூடிய மாசி மகம், மகாமகம் கிடையாது, இது மாசி மகம்.
மாசி மகம். ஓகே.
கும்பகோணம் ஏன் அப்படின்னு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள உயிர் சத்துக்கள் இருக்குல்ல, மனிதனோட சத்துக்கள், தாவரங்கள், இதோட சத்துக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, உலகம் பிரளயம் வந்து வந்து இந்த பூமி, நம்ம இன்னைக்கு இருக்கிற பூமி வந்து ஒரே பூமியாக இருக்கல.
ஆமா.
நிறைய தடவை அழிஞ்சு அழிஞ்சு ரினோவேஷனாக திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கிற பூமி. அப்போ உலகம் அழியிற ஒரு பிரளய காலத்தில் என்ன பண்ணுறாரு சிவன், பிரம்மாட்ட சொல்லி எல்லா உயிர் சத்துக்களையும் ஒரு கலசத்தில் வச்சு அனுப்பிச்சி விட்டுரு அப்படின்னாரு. கலசம்னா கும்பம்.
கும்பம்.
கும்பத்தில் வச்சு அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அது அந்த பிரளய தண்ணியில் அப்படியே அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. அது தட்டி நின்ன இடம் குடந்தை, கும்பகோணம்.
ஓகே.
அப்போ சிவன் வந்து அங்கே ஒரு வேடன் உருவில் வந்து ஒரு வில் அம்பை வச்சு அதை அடித்து அந்த பானையை உடைச்சு உயிர் சத்துக்களை திருப்பி பூமியில் பரவ விட்டார். அப்போ திருப்பி பிரளயம் முடிஞ்சு திருப்பி உலகம் ஆரம்பிச்ச இடம் கும்பகோணம்.
ஆரம்பிச்சது அதுல இருந்தது அப்படின்ட்டு.
அதனால கும்பகோணத்துக்கு அந்த சிறப்பான விஷயம். அதனால அதை குடந்தை அப்படிம்பாங்க. கும்பகோணம். அந்த கும்பம் வந்து சாஞ்சு தான் நிற்கும். இன்னைக்கு அந்த கும்பகோணம் கோயிலில் போய் கும்பேஸ்வரரை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லிங்கம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். அந்த காரண காரியத்துக்கு ஏற்ற மாதிரியே அங்கே சிலைகள் செஞ்சதும் அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் தலை சாஞ்ச மாதிரி, லிங்கத்தோட இது பானம் சாஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ அங்கே தான் வந்து கும்பகோணத்துக்கு சிறப்பு வந்து இந்த கும்பம். அப்போ அதனால தான் அந்த குளத்துல என்ன பண்ணாங்க, மகாமக குளம்னே அது ஒரு குளத்தையும் வச்சுட்டாங்க. மகத்தில் வந்து தாட்சாயினி அப்படின்னு சொல்லி பார்வதியோட ஒரு அம்சம், அவள் அவதரித்த நாள்ங்கிறது அன்னைக்கு.
அன்னைக்கு அப்படின்ற மாதிரி.
தாட்சாயினி யாருங்கிற அடுத்த கேள்வி வரும். தாட்சாயினி யாருன்னா தட்சன் அப்படிங்கிற ஒரு அரசனுடைய மகன், அவன் மகன் மகா பார்வதியோட அம்சம்.
மகள். ஓகே.
அவரு ரொம்ப சிவன்ட்டு வரம் கேட்டிருப்பார், எனக்கு ஒரு பொண்ணா நீ வந்து பிறக்கணும் பார்வதி, உனக்கு நான் கல்யாணம், எனக்கு பொண்ணா பிறந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி வரம் கேட்டிருப்பார்.
பார்வதி இவருக்கு பிறந்து அந்த பார்வதி வந்து சிவனுக்கு கல்யாணம்
சிவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவர் கேட்டிருப்பார். சிவனும் சரின்னு சொல்லி அவருக்கு மகளா வந்து தாட்சாயினி அப்படிங்கிற பேர்ல பார்வதி வந்து பிறந்து
பார்வதி பிறப்பாங்க.
ம்.
இப்போ பார்வதி சிவனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லணும்னா இவரும் விருப்பப்பட்டு கல்யாணம்லாம் பண்ணி கொடுப்பாரு. ஆனால் சிவனோட ஆக்டிவிட்டீஸ் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா இவர் ராஜா இல்லை, அதனால் இவருக்கு அந்த ஈகோ பிரச்சனை.
ம். ஆ, ஆ.
ஏன்னா சிவன் ஒரு ட்ரெஸ்ஸும் பெருசாக போட மாட்டார், மாப்பிள்ளைக்கு உண்டான மேக்கப் ஷூட்டில் இருக்க மாட்டார்.
அப்படி இல்ல இருக்காது. ஆமா.
உடம்புல சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கிட்டு நெத்தியில் பட்டையை போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸும் அரைகுறையாக உடுத்திக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பாருங்கனால அந்த ஈகோ கிளாஷ் வந்தோடனே மருமகனை மதிக்க மாட்டார்.
ஓகே. ம்.
இந்த கதைகள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற சொசைட்டியில் உள்ள விஷயங்கள் அன்னைக்கு ஏற்கனவே அதை இன்றைக்கி இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சு இந்த மாதிரி கதைகள் ரெடி பண்ணார்.
அப்போ இருந்திருக்கு அப்படின்றீங்களா? ஓகே.
ஸோ சிவனை மதிக்க மாட்டார். அப்போ அவர் ஒரு பெரிய யாகம் ஒன்று நடத்துவார்.
ம்.
வேறு தச்சன். அந்த யாகம் நடத்தும் போது என்னென்னா, முதல் மரியாதை சிவனுக்கு கொடுக்கணும்.
ஓகே. ம்.
அவிர்பாகம் சொல்லுவாங்க. அதாவது யாகத்தோட பலனை வந்து ஒரு பிரசாதம் கொடுக்கறதுங்கிறது முதல்ல சிவனுக்கு கொடுக்கணும், அவிர்பாகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம்.
அதை கொடுக்க மாட்டேன்னு அவர் அழைக்கவும் மாட்டார், யாகத்துக்கு கொடுக்கவும் மாட்டேங்கிற ஐடியில் மைண்ட் செட்டில் தான் இருப்பார்.
ம். மைண்ட் செட்ல இருப்பாரு. மருமகன கூப்பிடுறது இல்ல.
கூப்பிட மாட்டேன், மருமகனை மதிக்க மாட்டேன்னு.
ஓகே.
அப்போ கால் நமக்கு சொல்லக்கூடிய கருத்து என்ன, என்ன இதாக இருந்தாலும் சரி மருமகனை எல்லா விசேஷத்துக்கும் அழைக்கணுங்கிறது பப்ளிக்கு சொல்லு, மருமகிற மரியாதையை கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ஆ. எப்படி வேணாலும் இருந்துக்கட்டும். மருமகன்ற மரியாதை அப்படின்றது.
அதில் கதைகள் உள்ள விஷயம் அப்படி சொல்கிறேன். தாட்சாயணி என்ன பண்ணுதோ, அவர் சிவன்ட்ட சொல்கிறேன், எங்கள் அப்பா இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கார், நான் போய் அப்பாவை சத்தம் போடுறேன்னு.
ம், ம்.
இந்த வேர்டிங்ஸ் ஏன் வருதுன்னா, எப்பவுமே வந்து பெண்கள் புகுந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் பிறந்த வீட்டு பெருமையை பேசக்கூடாது.
இப்போ அதான் சொல்லுவாங்க.
இப்பவும் அதே இப்பவும் சொல்கிற விஷயம். அப்போ அங்கே போய் எங்கள் அப்பாட்ட நான் சொல்லி எங்கள் அப்பாவை திருத்துறேன், எங்கள் வீடு ராஜா மாதிரி இருக்குது, நான் போய் சொல்லுதேன்னு சொன்னால் நீ போகாதேன்னு சொல்லுவார்.
ம். சிவன்.
அப்பவும் அந்த காலத்துலேயும் என்னென்னா புருஷன் பேச்சை கேட்காம தான் கொண்டாடி பண்ணுறது.
<laughs> ஓகே.
அப்போது தாட்சாயினி அங்கே போய் பண்ணும்போது அவர் கொடுக்க மாட்டேன்பாரு.
ம்.
அப்போ யாகத்தை ஏதாவது கலைச்சி விடணும், நடத்த விடாமல் பண்ணணும்னு என்ன பண்ணுவோம், தாட்சாயினி அந்த யாகத்திலே விழுந்துருவாப்புல, யாக தீக்குள்ளே விழுந்து கருகிருவாப்புல.
ம். ம். ஓ!
அப்போ யாகம் நின்றுரும்.
ம், ம். ம், ம்.
மனைவி இல்லைன்னு உடனே சிவனுக்கு செம கோபம் வந்துடும்.
ம்.
அப்போ அவர் ஒரு பேய் ஆட்டம் ஆடுவார்.
ஆ.
இப்போ இந்த காலத்தில் என்ன ஆகிப்போச்சு, மனைவி ஊருக்கு போயிட்டானே என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு ஆடுதாங்கல்ல, இந்த ஆட்டம் வேற, இது சந்தோஷமா ஆடுதாங்க.
இது ஒரு சந்தோஷமான ஆட்டம் இது வேறு.
அவர் கோபமாக ஆடுறார், கோபமாக ஆடுறார்.
தூக்கத்துல கோபம் எல்லாம் சேர்ந்து. ஆ.
ஆடி யாகத்தில் இருக்கிற கரகனை தாட்சாயணி உடம்பை கையில் எடுத்துட்டு ஆடுதார்.
தாட்சாயணிய வந்து ஓகே. ஆ.
அப்போ அந்த உடம்பு கையில் எடுக்கும்போது விஷ்ணு பார்த்துட்டு இவர் இப்படியே கோபத்தில் ஆடினாருன்னா பூமி தாங்காது அப்படின்ட்டு அவர் கையில் வச்சிருக்க சுதர்சன சக்கரத்தை விட்டு அந்த பார்வதி தாட்சாயணி உடம்பை வந்து ஒரு 51 துண்டாக கட் பண்ணிடுவார்.
ம். ஓ!
அது 51 துண்டுகளும் இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு இடத்துல போய் விழுந்தது தான் 51 சக்தி பீடங்களாக மாறுச்சு.
ஆ. ஓகே. ம், ம்.
51 சக்தி பீடம் வந்ததுக்கு உண்டான கதை. அந்த தாட்சாயணி அவதரிச்சது மக நட்சத்திரத்தில்.
ம். மகராஜ். ஓகே.
அப்போ அந்த கதையும் வந்து அந்த மக நட்சத்திரத்தில் ரிலேட்டட் ஆகும்போது என்னென்னா, அப்போ அந்த தாட்சாயணி வழிபாடு அப்படின்னா கணவனுக்கு அடங்கி பெண்கள் நடக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமை வேணும்னா அன்னைக்கு வந்து பார்வதி சிவபார்வதி வழிபாடு பண்ணிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை வரும்.
ம். ம்.
இல்லைன்னா மனைவி கோச்சிட்டு போகிறது பிரச்சனை ஆகிறதுங்கிற விஷயங்கள்லாம் நடந்ததுனால அப்போ மக நட்சத்திரத்தில் பண்ண வேண்டியது என்னென்னா, மாசி மகத்தன்னைக்கு பண்ண வேண்டியது என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும்னா அன்னைக்கு சிவ வழிபாடு, பார்வதி சிவபார்வதி சேர்ந்து இருக்கிற உருவங்கள் வழிபாடு பண்ணுறது ஒரு சிறப்பான விஷயம்.
பிரச்சனை ஆகுதுன்றது வரும் அப்படின்னு. ம், ம்.
ஏன்னா அது ஒற்றுமையாக இல்லாதனால வந்த பிரச்சனை அது.
ஓ! பிரச்சனை.
அப்போ ஒற்றுமையாக இருக்கணும்னா அவங்க ரெண்டு பேரையும் வழிபடணும்.
Okay, okay.
அதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி மகத்துக்கு உள்ள விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை தெரியும்.
ம். ஆமா.
திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு ராஜா இருந்தார், வில்லால மகாராஜான்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார்.
ம். ம்.
அவர் என்னென்னா அண்ணாமலையார் மேலே ரொம்ப ரொம்ப பெரிய பிரியம் பக்தியில் இருக்கிற ஆள்.
பக்தி பிரியம்.
அந்த ஒரு கோபுரம் கட்டினார்.
ஓகே.
இன்றைக்கி அந்த கோபுரம் பேர் வில்லால கோபுரம்னு சொல்லி அங்கே இருக்குது.
ஓ!
ரெண்டாவது கோபுரம் உள்ளே போனீங்கன்னா வில்லால மகாராஜா கோபுரம்னு சொல்லி ஒரு கோபுரமே இருக்குது.
ம், ம். ம், ம்.
அவர் கட்டினது, அவர் பேரில் கட்டினது.
ம்.
அவருக்கு குழந்தைகள் கிடையாது.
ஓகே.
ஸோ அவர் வருத்தப்பட்டு சிவன்கிட்ட முறையிடுவார். அப்போ ஒரு சாது வேடத்தில் சிவன் வந்து என்ன சொல்லுவார், நீ கவலைப்படாத, நீ இறந்தால் உனக்கு நான் வந்து கொல்லி வைக்கிறேன், திதி தர்ப்பணங்கள் நான் கொடுக்க போ அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
அதுமாதிரி இந்த ராஜா இறந்ததுக்கப்புறம் சிவன் வந்து ஒரு அரசனுக்காக, சாதாரண ஒரு மனிதர், சாதாரண அரசங்கிறது வேற, சாதாரண ஒரு மனிதருக்காக இறைவன் இறங்கி வந்து திதி கொடுத்தது மாசி மகத்தில்.
அரசனுக்காக மனிதனுக்கு. ம். ஓகே.
இன்னைக்கு வந்து அதை வந்து ஒரு ஃபங்க்ஷனாக பார்த்தீங்கன்னா, இது பக்கத்தில் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் வந்து பள்ளிகொண்டாப்பட்டு அப்படிங்கிற கிராமத்தில் இன்றைக்கும் அந்த ஒரு ஃபங்க்ஷனாக இங்கே இருந்து சிவன் ஒரு சிலையை இதை கொண்டு போய் உற்சவரை கொண்டு போய் அங்கே வச்சு திதி கொடுக்குற நிகழ்ச்சின்னு சொல்லி இன்றைக்கும் ஒரு நிகழ்வு நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஓ!
இது நடந்தது மாசி மகத்தில்.
ம், ம். ஓகே.
அப்போ என்ன ஆகுது, ஒரு திதி கொடுக்க ஆண்டவனே இறங்கி வந்து பண்ணுறான்னா நம்ம சாதாரண மக்கள் நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது சிறப்பான நாள் எதுன்னா மாசி மகம்.
ஓகே. அது மாசி மாதம் தான்.
மாசி மகம் அதில் ஒரு சிறப்பான நாள்.
Okay sir. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மாசி மகம் அதுல வரும்போது இந்த தீர்த்தவாரி அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் என்ன சார்? அது எப்போ செய்வாங்க?
அதான் இந்த நதிகள் எல்லாமே.
இத?
அப்போ என்னென்னா நதிகளை வணங்கணும்.
ம்.
ஏன்னா நீரின்றி அமையாது உலகு.
உலகு அப்படின்றது இருக்கு.
அப்போ நீர் முக்கியமான விஷயம். அப்போ அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தணும்ல.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாசி மகத்தன்னைக்கு அந்தந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு சாமி, என்ன ஆற்றங்கரை கரையோ ஏதோ ஒன்று, புண்ணிய நதிகள் வேறு, இப்போ மித்த ஊரில் சாதாரண நதிகள்லாம் இருக்குது.
ம். ம். ஆமா.
அங்கே அந்த சாமி ஒரு இதை எடுத்து தீர்த்தவாரின்னு சொல்லி சின்ன சப்பரம் மாதிரி இருக்கும், தோளில் வச்சு ரெண்டு பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ம். ம், ம்.
ஒரு இந்த ஷேப்பில் வரும், அவ்வளோதான், பல்லக்கு மாதிரி இருக்கும். அதில் வச்சு கொண்டு போகிறதுக்கு பேர் தீர்த்தவாரின்னு.
ஓகே. ஆ.
தீர்த்தம்னா நீர்.
நீர்.
அப்போ தீர்த்தம் வாரிட்டு வர்றாரு. ஓ, அங்கே போய் அவர் குளிச்சுட்டு அவர் கொஞ்சம் இதை கொண்டு வரும்.
ஓகே. அந்த கடவுள் போயிட்டு அங்க குளிச்சுட்டு அங்கருந்து எடுத்துட்டு
அங்கே குளிச்சுட்டு இது பண்ணுவாங்க. அங்கே வச்சு பூஜை பண்ணி அந்த தீர்த்தவாரினா அங்கே வச்சு சாமியை அபிஷேகம் பண்ணி கொண்டு வருவாங்க.
ம், ம். ஓகே.
ஸோ அப்போ என்னென்னா கடவுளே போய் நீரை கும்பிட போகும்போது என்னென்னா அவர் சாமியை தீர்த்தவாரி சாமியை கொண்டு அங்கே தீர்த்தவாரி இது பண்ணி முடிச்ச உடனே பப்ளிக்ஸ் அந்த இதில் அந்த ஆற்றுல அந்த நேரம் குளித்தால் அவர்களுக்கு அந்த புண்ணியங்கள் சேரும் அப்படிங்கிற.
ம். ஓகே. ம், ம். கடவுளே அங்க வந்து குளிக்கிறாரு.
அங்கே வந்து குளிக்கிறாங்க. அப்போ என்னென்னா நீருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது.
ஆ, ஆ.
அன்னைக்கு சாயந்தரம் மாதிரி பார்த்தீங்கன்னா நீர்நிலையில் தீபங்கள் ஏற்றி வச்சு அந்த தெப்பத்தில் இதெல்லாம் இந்த தீபங்கள் கரையில் ஏற்றி வச்சு தீப ஆரத்தி பண்ணி கும்பிட்றதெல்லாம் வந்து மாசி மகத்துக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள்.
ம். சிறப்பான ஒரு விஷயம். Okay, okay sir.
அது மாதிரி மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணுங்கிறவங்க மாசி மகத்தில் விரதம் இருக்கலாம்.
ம். ம், ம், ம்.
ஏன்னா மாசி மகம்ங்கிறது என்னென்னா பித்ரு சாபத்தை நிறைய வாங்கிட்டு வந்தது.
ஓகே.
மாசி அதாவது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே பித்ரு சாபம் வாங்கியிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னா நல்ல பவர் கையில் ஆட்சி அதிகாரம் சம்பாத்தியம் பணம்லாம் இருக்கும்.
ம். ம்.
இல்வாழ்க்கைங்கிறதுல பெரிய ஒரு டேமேஜை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பித்ருக்களோட சாபம் இருக்கனால அவங்களால அதை ஃபுல்ஃபில் பண்ண.
ஓகே. ம், ம்.
அப்போ கணவன் மேல் ஒரு விருப்பம் இல்லாமல் போகிறது, கணவனுடைய ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் அப்படிங்கிறதெல்லாம் மக நட்சத்திரத்துக்கு அமையும்.
ம். ஓகே.
லைஃப்பில் யாராவது இருக்கிறவங்கள யோசிச்சு பாருங்கள், நிறைய ஒரு அப்படி தான் இருப்பாங்க.
ஆ, ஆ. ம், ம், ம்.
அப்போ என்னென்னா, அப்போ பித்திருக்களோட சாபத்தை மொத்தமாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா, அப்போ இந்த மாசி மகம் வர்ற அன்னைக்கு நீங்கள் பித்ரு சாபத்துக்காக நீங்கள் எல்லா பரிகாரமும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் சுபிட்சமாக உங்களை தீரும்.
ஓகே. அதெல்லாம் தீர்ந்து நிறைவு. ஓகே.
அப்போ சஞ்சித கர்மான்னு சொல்லுவாங்க. அப்போ போன பிறகு செஞ்ச விஷயங்களை குறைக்கிறதுக்கு அப்போ அந்த தீர்த்தவாரி முடிஞ்சோடனே அந்த அந்த நீர்நிலையில் போய் நீங்கள் குளிக்கிறதோ சரி.
ம். ம்.
ரெண்டாவது ஆண்டவன் குளிப்பாட்டிட்டு எடுத்து போன அப்புறம் அந்த தண்ணியில் குளிச்சிங்கன்னா மோட்சம் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை, பாவங்கள் குறையும்னு.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா பழைய கர்மா குறையும், புண்ணியம் சேரும், மோட்சம் கிடைக்குங்கிறதுனால மாசி மகம் தீர்த்தவாரி விஷயங்கள்ங்கிறது ரொம்ப சிறப்பான மாதம் வந்து மாசி.
ம், ம். ஓகே. சிறப்பான ஒரு மாதமா இருக்குது. ஓ! கண்டிப்பா சார். இந்த மாதம் ஃபுல்லாவே மாசி மாதம் முழுக்கவே வந்து ஒரு சிறப்பான ஒரு நாட்கள்.
ஒரே ஃபங்க்ஷன் நிறைய உள்ள விஷயங்கள்.
ஆமா.
மாசி மகம் அவ்வளவு சிறப்பான
ஓ! Okay, okay sir. அடுத்ததா மாசி 30ல வந்து பார்த்தீங்கன்னா, காரடியார் நோன்பு அப்படின்றது ஒண்ணு போட்டிருக்காங்க சார்.
ஒன்று, அது ஒன்று வரும் மாசி 30.
அந்த நோன்பு எதற்காக, எதனால அது வந்து சிறப்பிக்கிறோம்? அத பத்தி சொல்லுங்க.
அதாவது பெண்கள் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போது என்னென்னா, எந்த பொருத்தம் இல்லாட்டாலும் என்ன சொல்லுவோம்னா, அதாவது கல்யாணங்கிறது எதுக்கு? அதாவது இனவிருத்தி.
ஆமா.
ஒரு ஓப்பனாக சொன்னால் இனவிருத்திக்கு தான் கல்யாணங்கிறது.
ம், ம்.
அப்போ அங்கே என்ன முக்கியமாக இருக்குன்னா யோனி பொருத்தம் வேணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னென்னா ரஜு பொருத்தம் அப்படிம்போம்.
ம்.
ரஜுனா தாலி அப்படின்னு அர்த்தம், கயிறு பொருத்தம் அப்படிம்பாங்க.
ம், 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 ம்.
அப்போ பெண்களுக்கு என்ன பார்க்கணும், ரஜு பொருத்தம் முக்கியங்கிறனால பெண்கள்னால் கல்யாணம்னா தாலி பாக்கியம் கண்டிப்பாக நிலைச்சிருக்கணும்.
ம், ம்.
இந்த காரடையான் நோம்புங்கிற என்னென்னா அன்னைக்கு கயிறை மாற்றுவாங்க, தாலி கயிறை திருப்பி வேறு கயிறு புது கயிறு எடுத்து மாற்றி பண்ணுவாங்க.
ஓ! ஓகே. ம், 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 ம்.
அப்போ கணவனுடைய ஆயுள் அதிகரிக்கணும், நான் எப்பவும் சுமங்கலியாக இருக்கணுங்கிறதுக்காக பெண்கள் அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு விரதம் பெண்களுக்காக முன்னான காரடையான் நோன்பு.
ஓ! அது வெறும் பெண்களுக்காக மட்டும் தானா? இல்ல திருமணம்னு பார்க்கும்போது நெறைய இன்னும் வந்து திருமணம் பார்த்துட்டு இருக்கோம், வரன் இன்னும் அமையல அப்படின்ற மாதிரி நெறைய பேர் இருக்காங்க.
அன்னைக்கு நோன்பு இருக்குல்ல, அன்னைக்கு நோன்பு இருந்து கயிறு மாற்றுறதெல்லாம் பண்ணுவாங்க.
அதுக்கு என்ன சொல்லுங்க?
அது ஒரு சிறப்பான விஷயம்.
ஓகே.
அப்போ கணவனோட ஆயுள் கொடுக்கும்போது குடும்ப ஒற்றுமையாக இருக்கும், பெண்கள் சுமங்கலியாக இருப்பாங்க.
ம். ம்.
அதனால் காரடையான் நோன்புங்கிறது வர்றதும் அந்த மாதம் வருது.
ஓகே. ம், ம். திருமணத்துக்காக வேண்டிக்கிறவங்க அப்ப ஏதாச்சும் சிறப்பா செய்யலாமா சார்? அந்த மாதிரி இருக்கா?
காரடையான் நோம்புல பண்ணிக்கலாம், வேண்டுதல் வைக்கிறது ஒன்றும் பிரச்சனை.
ஓகே. ம், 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 ம்.
மாங்கல்யம்ங்கிறதுனால என்ன, மாங்கல்யம் வேணும்னு கேட்குறதுன்னு ஒன்று தான், மாங்கல்யம் நீடிச்சிருக்குதுன்னு கேட்குறதுன்னு.
நீடிச்சிருக்கணும்ன்றதா?
அதனால் அந்த அந்த இதையும் இன்னொரு அடிஷ்னல் கோரிக்கையாக வச்சுக்கிடலாம்.
ஓகே.
அது ஒன்றும் சாமி கோச்சிக்கிடாது.
நான் பார்த்த வரைக்கும் இந்த நாட்கள் தான் சார் சிறப்பா அமையறது அப்படின்னு பார்க்கும்போது மாசில. மாசில வேற ஏதாச்சும் இருக்குதா? வேற <laughs> ஓகே.
இல்லை, மாசியில் உள்ள எல்லாமே கேட்டுட்டீங்க. ஏன்னா 4-5 ஃபங்க்ஷன் ரொம்ப சிறப்பான ஃபங்க்ஷன் இருக்குது. நல்ல ஒரு எல்லா அனைவரும் கண்டிப்பாக மாசி மகத்தை என்ஜாய் பண்ணி கொண்டாடணும். முடிஞ்சவங்க திதி தர்ப்பணம் முடிக்கணும். கஷ்டப்பட்டவங்களுக்கு தான தர்மம் கொடுப்பது, அது என்ன சொல்றது, ஒரு தடவை கொடுத்தா 100 தடவை கொடுக்குற மாதிரி உள்ள புண்ணியம் சேரக்கூடிய மாதம்.
புண்ணியம் அதிகமா வந்து சேரும் அப்படின்ட்டு.
அந்த வியதிபாத சிரார்த்த அன்னைக்கு அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சிறப்பாக இருக்கும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார் நிறைய விஷயங்கள் பேசணும். இந்த மாதம் முழுக்கவே ஒரு மங்களகரமான ஒரு நல்ல மாதமா இருக்குது.
மாதம் ஆரம்பித்ததே அப்படி தானே, ஏகாதசியில் தான் ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும் போதே அப்படிதான் இருக்குது. ஆமா, ஒண்ணு ஒண்ணு நம்ம தொடங்கும் போதே.
ஏகாதசியில் தான் ஆரம்பிக்குது மாதமே. அதனால் சிறப்பான மாதம் மாசி.
Okay sir. கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார் நிறைய விஷயங்கள் பேசணும். மிக்க நன்றி சார்.
கண்டிப்பாக.